பெண்கள் ஜாதகத்தில் திருமணம் அப்படின்னு பார்க்கும்போது பிறந்த ஜாதகத்தையும் பார்க்கணும், ருது ஜாதகத்தையும் பார்க்கணும். நல்ல விவரமான வந்து ருது ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்து பார்ப்பாங்க. எப்படின்னா ஒரு பெண் ஜாதகத்தில் வந்துட்டு புத்திர தோஷம் அப்படின்ற ஒரு அமைப்பு வந்துடுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த பொண்ணு வந்து மேக்ஸிமம் ஞாயிற்றுக்கிழமை ருதுவாவாங்க. கணவனுடைய ஒரு பெண் வந்து சேர்ந்து வாழலை அப்படின்னும் போது கணவன் மனைவி ஒற்றுமை இல்லை, சேர்ந்து வாழ்றதுன்றதோட ஒற்றுமை இல்லை அப்படின்னும் போது செவ்வாய்க்கிழமை வந்துட்டு அந்த பெண் ருதுவாங்க, ருதுவாவாங்கன்னு பேர். திதிகளில் பார்க்கும்போது அமாவாசை திதி, பிரதமை திதி, இந்த மாதிரி ஒரு சில திதிகளில் அஷ்டமி திதி, நவமி திதி, இதுலெல்லாம் ருதுவாகும்போது அதற்கான அமைப்புகள், இப்போ குழந்தையே இல்லாமல் இருக்கிறது, பிரதமையில் ப பிறகுறாங்க, அமாவாசைக்கு அடுத்த நாள் பிரதமையில் பிறகுறாங்க அப்படின்னா அவர்களுக்கு வந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணம் அப்படின்னு பேர். ருதுவானாலே அதே தான் ஒரு சூழல் தான் வரும். இப்போ அஷ்டமியில் ருதுவாகிறாங்க, நவமியில் ருதுவாகிறாங்க அப்படின்னும் போது அஷ்டமியிலன்னா அம்மன் கோயிலில் போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வரணும், விளக்கேற்றிட்டு வரணும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி. Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையையும் சாதகமாக மாற்றி தருவது அவனுடைய ஜனன கால ஜாதகம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஆண்களை பொறுத்த மட்டும் ஜனன கால ஜாதகம் ஒன்னே ஒண்ணுதாங்க இருக்கு. ஆனா பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க அவங்க பிறக்கும் போது எழுதக்கூடிய ஒரு ஜாதகம் இருக்கு, இன்னொன்னு அவங்க பூப்படையும் பொழுது எழுதக்கூடிய செகண்ட் ஜாதகமும் இருக்கு இல்லைங்களா? இது ரெண்டுத்துல எதுங்க வேலை செய்யும் ஒரு பொண்ணுக்கு? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து வல்லுநர், ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி குருஜி அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். ஓம் ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலுமேற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சினவடி வேலும் திருமுகம் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரன் என்ன எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. சொல்லுங்க.
சார், ஆண்களை பொறுத்த மட்டிலும் பாத்தீங்கன்னாக்கா ஜனன காலத்துல அவங்க பிறக்கும் பொழுது பெரியவங்களால எழுதப்படுகின்ற அந்த ஜாதகம் ஒண்ணுதான் சார். ஆனா பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாதான் ஒரு மிகப்பெரிய குழப்பம் இருக்கு. அதிலும் குறிப்பாக ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையில வந்து திருமணம் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க பிறந்த போது எழுதப்பட்ட அந்த ஜாதகத்தை பார்க்கணுமா, அல்லது அந்த பெண் வந்து பெரிய பெண் ஆகும் போது ஒரு பூப்படையும் போது எழுதக்கூடிய ருது ஜாதகத்தை பார்க்கணுமா? அந்த ஒரு பெரிய கன்ஃபியூஷன் இருக்கு இல்லைங்களா? எது சார் அவங்களுடைய வாழ்க்கையில வந்து நிர்ணயிக்கும், எது ஆக்டிவேட் ஆகும்?
ஓகேங்க. அதாவது ஒவ்வொருடைய பெண்களுடைய ஜாதகத்தை நம்ம குறிப்பாக பார்ப்போம். ஒவ்வொரு பெண்களுடைய ஜாதகத்திலையுமே வந்துட்டு என்ன மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்றது வந்துட்டு சின்ன நார்மலாக ஒரு பத்து வயசு பதினாறு பன்னெண்டு வயசுக்குள்ளேயே கூட நம்ம பார்த்துடலாம். இந்த ஜாதகத்தில் இந்த குழந்தையோட எதிர்காலம் இப்படி தான் இருக்குதுன்றதை நம்ம பிறந்தப்பே பார்த்துடலாம். ஆனால் எப்பவுமே ஜாதகம் பார்க்கும்போது அந்தந்த காலகட்டத்தில் தான் அந்தந்த கேள்விகளை நம்ம பார்க்கணும். படிக்கிற வயசில் படிப்பை தான் கேட்கணும். படிக்கிற வயசில் வந்துட்டு ஒரு குழந்தை வந்து படிக்கிற வயசு கூட இல்லை, ஒன்றரை வயசு குழந்தை வந்து விளையாடிட்டு இருக்கு, அந்த குழந்தை நாளைக்கு என்ன பார்த்துக்கோனா என்ன பார்த்துக்கோனான்னு கேட்டுட்டு இருக்கு. அது ஒரு தவறான கேள்வி. அப்போது அந்த பயம் இருக்குதுன்னும் போது அது வந்து அவர்களுக்கு அது நடக்கும். அது அப்படின் போது நெகட்டிவான விஷயங்களை வந்து ஜாதகம் பார்க்கக்கூடாது. ஒரு ஜாதகம் பார்க்கும் பொழுது படிக்கிற வயசில் படிப்பை பார்க்கணும். அதே போல் அடுத்து என்ன படிக்க வைக்கலான்னு பார்க்கணும். படித்து முடிச்சதுக்கப்புறம் வேலை எந்த இடத்துல கிடைக்கும், எந்த மாதிரியான அரசு வேலைக்கு முயற்சி பண்ணலாமா, இந்த மாதிரி வேலை காலத்தில் பார்க்கணும். திருமணம் அப்படின்னு வரும்பொழுது திருமணம் வந்துட்டு எந்த திசையில் பார்க்கலாம், சொந்தமாக அசலாக எந்த மாதிரியான வரன் வரும், அப்படி அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த ஜாதகத்தை பார்க்கணும். ஒன்று. ரெண்டாவது, ஒரு குழந்தை பிறந்தாலே அது ஒரு மூன்று மாதம் முடிந்தது உடனே வந்துட்டு ஜாதகத்தில் அந்த குழந்தையோட அனைத்து விஷயங்களும் வந்துடும். ஜாதகத்தை வச்சு எல்லாமே ஏ டு Z சொல்லிடலாம்.
அப்ப நாங்க ஏ டு Z கேட்டுக்கலாமே, ஏன் ஒரு ஒரு கேட்டகரியா பிரிக்கிறீங்க சார் அந்தந்த காலகட்டம்?
இதில் தாராளமாக கேட்கலாம், தெரிஞ்சுக்கலாம். ஏன் அதெல்லாமே வந்து இப்போவே கேட்டுங்க? எப்பவுமே வந்துட்டு ஜாதகம் ஒரு டைம் பார்த்ததோட முடிஞ்சுதா? ஏன்னா நம்ம வந்து உட்காந்து ஒரு ஜாதகம் அப்படின்னும் போது ஒரு நாளைக்கு ஒரு ஜாதகம் அல்லது ரெண்டு ஜாதகம் தான் பார்க்க முடியும். ஏ டு Z அப்படின்னும் போது எல்லாத்தையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணுமே. ஒரு டைம் பார்த்துட்டு போனால் அவ்வளோதானா?
எழுதி வச்சுப்போம்.
எழுதி வச்சுக்கோங்க, ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்படி பார்க்கறதா இருந்தால் பார்த்துக்கலாம். ஆனால் அது வந்து ஒவ்வொரு திசா புத்தியும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் திசா புத்தி. அடுத்து வந்து கோச்சாரத்தில் எப்போ குரு பெயர்ச்சாகிறாரு, சனி பெயர்ச்சாகிறாரு, ராகு கேது எப்போ எப்பெல்லாம் அந்த ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு டைம் பெயர்ச்சாகிறாரு, அந்த ராகு கேது வந்து சூரியன் மேலே எப்போ வருது, சந்திரன் மேலே எப்போ வருது, புதன் மேலே எப்போ வருது, அப்போ அந்த காரகத்தவங்களுக்கெல்லாம் எப்போ எப்போ பாதிப்பு. இப்போ சூரியன் மேலே ராகு, சித்திரையில் ஒரு குழந்தை பிறந்திருக்காரு, சித்திரையில் போன வருஷம் வந்து ராகு அங்கே இருந்துச்சு. சித்திரையில் குழந்தை பிறந்தா சூரியன் வந்து மேசத்தில் இருக்கும், ராகு அங்கே இருந்துச்சு. அப்போ சூரியன்னா அப்பா, அப்பாவுக்கு வந்து ஒரு எக்ஸ்ரே ஸ்கேன் உண்டு. அவர் சும்மா நார்மலாக வண்டியில் ஸ்கூட்டியில் போனார், பிரேக் பிடிச்சாரு, திடீர்னு டப்புன்னு விழுந்தாரு, வண்டி கால் மேலே வந்துச்சு, கால் உடஞ்சிருச்சு, போனாங்க எக்ஸ்ரே ஸ்கேன் ஒரு லட்ச ரூபாய் செலவு. அப்போது அந்த மாதிரி இந்தந்த காலகட்டத்தில் இது இது வருன்றதெல்லாம் நிர்ணயிச்சிடலாம். உட்காந்துட்டு அத்தனையும் கணிச்சு செய்யணும்னா ஒரு நாளைக்கு ஒரு ஜாதகம் தான் பார்க்க முடியும். ஸோ
பிறந்த உடனே ஐம்பது வயசுக்கு சுகர் வருமா அப்படின்னு கேட்டா எப்படி முடியும் அப்படின்னு சொல்றீங்க. Okay sir, S.
so அதனால் நம்ம அந்தந்த காலகட்டத்தில் பார்த்துலாம். இதில் வந்து குறிப்பாக பெண்கள் ஜாதகத்தில் திருமணம் அப்படின்னு பார்க்கும்போது பிறந்த ஜாதகத்தையும் பார்க்கணும், ருது ஜாதகத்தையும் பார்க்கணும். நல்ல விவரமான வந்து ருது ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்து பார்ப்பாங்க. எப்படின்னா ஒரு பெண் ஜாதகத்தில் வந்துட்டு புத்திர தோஷம் அப்படின்ற ஒரு அமைப்பு வந்துடுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொண் வந்து மேக்ஸிமம் ஞாயிற்றுக்கிழமை ருதுவாவாங்க. அதே ஒரு பெண் வந்துட்டு அந்த பெண் வந்து பிறந்ததுக்கு அப்புறம் இல்லை அந்த பெண் ருதுவானதுக்கப்புறம் அந்த குடும்பத்தில் வந்து பொருளாதார சிக்கல் வருது அப்படின்னா சனிக்கிழமை அந்த பெண் ருதுவாவாங்க. அதே போல் கணவனுடைய ஒரு பெண் வந்து சேர்ந்து வாழலை அப்படின்னும் போது கணவன் மனைவி ஒற்றுமை இல்லை, சேர்ந்து வாழ்றதுன்றதோட ஒற்றுமை இல்லை அப்படின்னும் போது செவ்வாய்க்கிழமை வந்துட்டு அந்த பெண் ருதுவாங்க, ருதுவாவாங்கன்னு பேர். அதே போல் இப்போ சித்திரை மாதத்தில், ஆடி மாதத்தில் இப்போ வந்து ஒரு பெண் நார்மலாக வந்து இன்றைய காலகட்டத்தில் மட்டும் இல்லை, ஐம்பது வருஷத்துக்கு முன்னாலே வந்து இள வயதில் கணவனை இழந்த பெண்கள் இருந்தாங்க, விதவை அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் இருந்தாங்க. அப்படின்னும் போது அந்த பெண் வந்துட்டு சித்திரை மாதத்தில் வந்து ருதுவாகிறது, ஆடி மாதம் அந்த மாதிரி வந்துட்டு கார்த்திகை மாதம், மார்கழி மாதம் குழந்தை இல்லாமல் இருக்காங்க அப்படின்னும் போது இந்த மாதிரி ருதுவாகிறது வந்துட்டு அவர்கள் ஜனன ஜாதகத்தில் எந்த மாதிரியான அமைப்பு இருக்கிறதோ அந்த மாதிரியான காலகட்டத்தில் தான். அப்போ செவ்வாய் சனி ஞாயிறில் ருதுவானா சரியில்லை, தவறு தான். அதே போல் ஆடி மாதம், த சித்திரை மாதம், அதே போல் மார்கழி, ஐப்பசி, இந்த அதே போல் சித்திரை சித்திரை தை முடிஞ்சு மாசி மாதம், இந்த மாதிரி மாதங்கள் எல்லாம் வந்து ஒரு பெண் ருதுவாகிறாங்க. அதே போல் திதிகளில் பார்க்கும்போது அமாவாசை திதி, பிரதமை திதி, இந்த மாதிரி ஒரு சில திதிகளில் அஷ்டமி திதி, நவமி திதி, இதுலெல்லாம் ருதுவாகும்போது அதற்கான அமைப்புகள், இப்போ குழந்தையே இல்லாமல் இருக்கிறது, கணவனை இழந்து இருக்கிறது, பிரிவினை ஆகிருக்கிறது, ரெண்டு கல்யாணம் மூணு கல்யாணம் நானே சொல்லியிருப்பேன் ஒரு சிலருக்கு அதுக்கான பலன்களும் சொல்லிடுவோம். என்னென்னா பிரதமையில் ப பிறக்கிறாங்க, அமாவாசைக்கு அடுத்த நாள் பிரதமையில் பிறக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு வந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணம் அப்படின்னு பேர். ருதுவானாலே அதே தான் ஒரு சூழல் தான் வரும். அப்போ அதுக்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்றது சொல்யூஷனெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். அப்படின்னும் போது நம்ம பிறப்பு ஜாதகத்தில் அந்த மாதிரியான அமைப்புகள் தான் இருக்கும். பிறப்பு ஜாதகத்தில் உண்டு, அதே தான் வந்து ருது ஜாதகத்துலேயே வரும். அதனால வந்து ரெண்டுமே பார்த்து ரெண்டுக்குமே ரெமடி உண்டு. இப்போ வந்து செவ்வாய்க்கிழமை ஒரு பெண் ருது ஆயிட்டாங்க, செவ்வாய்க்கிழமை நீங்கள் ஆகக்கூடாது, ருது ஆகக்கூடாதுன்றீங்க. ஸோ ருது ஆயிட்டாங்க, அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது செவ்வாய்க்கிழமை அப்படின்னும் போது முருக பெருமானுக்கு வந்துட்டு ஏழு வாரம் செவ்வாய்க்கிழமை போயிட்டு எள்ளெண்ணெயில் வந்து விளக்கேற்றிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இதெல்லாம் ஏற்கனவே அடிப்படையாக ஒரு பஞ்சாங்கத்தில் இருக்குது, அதை பார்த்தாலே போதுமானது. ஒரு சிலர் இதெல்லாம் பார்க்கறதில்ல. அப்போது முற்காலத்துலலாம் வந்து ருது ஜாதகத்தை ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்ப்பாங்க, கொண்டு வந்து கொடுத்து திருமண பொருத்தத்துக்கு அதை கொடுப்பாங்க. அதில் பார்த்தாலே எதுக்காக அது பார்க்குறாங்கன்னா செவ்வாய் சனி ஞாயிறு அந்த பொண்ணு ருதுவாயிருக்காங்களா, இல்லை சித்திரையில் இந்த ஆடி மாதம் இந்த மாதிரி ஏதோ ருதுவாயிருக்காங்களா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கான பரிகாரங்கள் நீங்கள் செஞ்சீங்களா இல்லையா அப்படின்னு கேட்டு அதை வந்து பரிகாரம் வந்து அந்த ருதுவானதுலேருந்து திருமணத்துக்கு முன்னாலே எப்போனாலும் செய்யலாம். திருமணம் அதாவது ருதுவானதுலேருந்து மூணு மாதம் கழிச்சு திருமணத்துக்கு முன்னால், திருமணம் செட் ஆனதுக்கப்புறம் செட் ஆனதுக்கப்புறம் கூட ஒரு மாங்கல்யம் அந்த கழுத்தில் கட்டுறதுக்கு முன்னால் கூட அந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுக்கலாம். சிம்பிள் பரிகாரம் தான். ஒரு சில இது இப்போ அஷ்டமியில் ருதுவாகிறாங்க, நவமியில் ருதுவாகிறாங்க அப்படின்னும் போது அஷ்டமியிலன்னா அம்மன் கோயிலில் போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வரணும், விளக்கேற்றிட்டு வரணும். அதே ஒரு நவமியில் ருதுவாகிறாங்கன்னா ராமர் கோயிலுக்கு ராமருக்கு வந்துட்டு அங்க வஸ்திர வஸ்திரம் தானமாக கொடுக்கணும். இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அதை செஞ்சிடும்போது அதற்கான தோஷ நிவர்த்தியாக அது ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவர்களுடைய அந்த தோஷம் நிவர்த்தியாகப்பட்டு அதுக்கப்புறம் அவர்களுடைய திருமண வாழ்க்கை நல்லாயிருக்கும், குழந்தை பேருன்றது நல்லாயிருக்கும், இதெல்லாமே மாறும். இதில் என்ன ஒரு விஷயம்னா பிறந்த ஜாதகத்துலேயும் இந்த மாதிரியான விஷயங்கள் உண்டு. பிறந்த ஜாதகத்தில் வந்து குழந்தை இவங்களுக்கு லேட்டு அப்படின்னு இருக்கும்போது அந்த மாதிரியான கிழமைகளில் தான் அவங்க ருதுவாகிறது, மாசத்துல ருதுவாகிறது, இதெல்லாமே வரும்.
அப்போ ஜாதகத்துல அந்த மாதிரி அமைப்பு இருக்கும்போது அதை உங்களால மாத்தி அமைக்க முடியுமா?
அப்போ அதுதான் சொல்கிறேன். அப்போ அந்த ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி தான் வரனே வரும்.
இப்போ வந்து ஒரு ஜாதகத்தில் குழந்தை காலதாமதம் அப்படின்னு இருக்குதுன்னா அவர்கள் நூறு மாப்பிள்ளையை பார்த்தாலும் சரி அந்த மாதிரி குழந்தை பாதிப்பு உள்ள ஜாதகம் தான் வரும். நம்ம கட்ட போகிறது திருமணம் செய்ய போகிறது ஒரு ஆளை தான். ஆனால் பார்க்குற அத்தனை மேட்சுக்கு இவங்க கைக்கு வர்றது வந்து பார்த்தீங்கன்னா புத்திர தோஷம் ஒன்று, குரு பகவான் பாதிக்கப்பட்டிருப்பார், ராகுகேதோட சேர்றது நீசமாகிறது, ராகுகேதோட நட்சத்திரத்தில் இருக்கிறது, சனியோட சேர்றது, சனியோட நட்சத்திரத்தில் இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா அஞ்சில் போய் ராகு உட்காருது, அஞ்சில் கேது உட்காருது, அஞ்சாம் அதிபதி பாதிப்பு, இப்படி ஏதாவது சுற்றி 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 அவங்களுக்கு வந்துட்டு குழந்தை பாதிப்பு உள்ள ஒரு ஜாதகம் தான் வந்துட்டே இருக்கும். ரெண்டாவது ஒரு திருமணம் பிரச்சனைன்னு ஒரு ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா அப்போ ஏழாம் அதிபதி பாதிப்பு, ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் பாதிப்பு, இந்த மாதிரியான ஜாதகம் தான் இவர்களுக்கு கைக்கு வரும். அப்போ இணைக்கும் போது ஒரு ஜாதகத்தில் இந்த மாதிரியான விஷயம் வந்து வீக்காக இருக்குது, இப்போ திருமணம் வந்து இவங்களுக்கு நூறு பர்சன்ட் ரெண்டு கல்யாணம் தான் மாற்ற முடியாது அப்படின்னும் போது இணைக்கிற ஜாதகத்தில் வர்றது எல்லாமே வந்துட்டு நெகட்டிவான ஜாதகம் தான், அதாவது திருமணம் பிரச்சனை உள்ள ஜாதகம் தான். அதில் குறைவான குறை குறைபாடு இல்லாத ஜாதக கைக்கே வர்றதில்லை. அப்போ தான் நம்ம நல்ல ஜாதகம் நல்ல ஜாதகம் வந்தால் தான் நல்ல ஜாதகத்தை இணைக்க முடியும். வர்றதே குறைபாடு உள்ள ஜாதகம்னும் போது குறைவான குறைபாடு உள்ள ஜாதகத்தை இணைக்கிறோம் ஒன்று. ரெண்டாவது இப்போ அது மாங்கல்ய தோசை இருக்குது அப்படின்னும் போது அதை என்ன செய்யறோம்னா மறுமாங்கல்யம் அப்படின்ற ஒரு விஷயத்தை செய்கிறோம். மறுமாங்கல்யம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் கட்டுற மாங்கல்யத்தை வந்து திருப்பதியில் இல்லை அவங்களுடைய குலதெய்வம் கோயிலில் இந்த மாதிரி அவங்க முருகர் சம்மந்தப்பட்ட ஜாதகமாக பெருமாள் சம்மந்தப்பட்ட ஜாதகமான்னு பார்த்து அந்த கோயிலில் மாங்கல்யத்தை செலுத்திட்டு மீண்டும் இது வந்து காலகாலமாகவே இருக்குது மறுமாங்கல்யன்ற ஒரு விஷயம். அதே போல் புத்திர தோசைன்னு வரும்போது குழந்தைய தத்து கொடுத்து வாங்குறதுன்றதெல்லாம் இருக்குது. ரொம்ப காலமாக வந்து தவிட்டுக்கு உன்னை வாங்க சின்னெல்லாம் சொல்லுவாங்க, தவிட்டுக்கு தத்து கொடுத்து வாங்குறது இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நம்ம பரிகாரங்கள் மூலமாக அந்த புத்திர தோஷத்தையும் குல திருமண தோஷத்தையும் நிவர்த்தி பண்ணிக்கலாம்.
சரிங்க சார், ஒரு நபர்கிட்ட ஜாதகமே இல்ல, அவங்க உங்ககிட்ட வராங்க, எப்படி சார் ஹேண்டில் பண்ணுவீங்க?
ஓகே, ம் ரெண்டு விஷயம். ஒன்று ஒன்று பிறந்த ஜாதகத்தை எழுதலை, அது இல்லை அப்படின்னும் போது அதை விட்டுடலாம். அதே போல் ஒரு பெண்ணுக்கு வந்துட்டு ருதுவான ஜாதகம் இருக்கும். ருதுவான ஜாதகத்தை வச்சே வந்துட்டு இந்த கிழமையில ருதுவானாங்க, இந்த மாசத்துல ருதுவானாங்க, இந்த அஞ்சு விஷயம் பஞ்சாங்கன்னா பஞ்ச அங்கன்னு பேர், பஞ்ச பாண்டவர்கள் மாதிரி அஞ்சு விஷயத்தை பார்க்கணும். அந்த பெண் ருதுவான நேரம், அந்த நாள், அந்த நட்சத்திரம், அது என்ன மாதம், அது என்ன திதி, இதை வச்சே நாம் வந்து ஓரளவுக்கு கணிச்சிடலாம். சார் இது வந்து ருதுவான டேட்டும் இல்லை, பிறந்த டேட்டு டைமும் இல்லை. ரெண்டாவது வந்து பையனுக்கு வந்து ஜாதகமே இல்லை, டேட்டு டைமே இல்லை அப்படின்னும் போது பையனுக்கு வந்து திருமணத்துக்காகவோ வேலைக்காகவோ பார்க்கணும். சார் எனக்கு ஜாதகமே இல்லை சார், என்ன சார் பார்க்குறீங்க, எப்படி எனக்கு பார்க்க முடியும்? நான் என்ன சொல்லுவோம், திருமணம் ஆயிடுச்சா, குழந்தை இருக்கா, குழந்தை ஒரு குழந்தை பிறந்துட்டா அந்த குழந்தை ஜாதகத்தை வச்சு எல்லாமே அப்பா அம்மாவுக்கு பார்த்துடலாம், எல்லாமே வரும், வேலை தொழில் உடலாக அத்தனையும் வரும். இல்லை சார் எனக்கு கல்யாணமே ஆகலை, அப்புறம் எங்கள் குழந்தைக்கு நான் போகிறது, கல்யாணமே ஆகலை, கல்யாணத்துக்கு தான் நான் பார்க்கவே வந்திருக்கேன் அப்படின்னும் போது அவர்களுக்கு ஆரூடம் அப்படின்ட்டு ஒரு விஷயத்தை பார்ப்போம். விடிய அதாவது பன்னிரெண்டு மணிக்குள்ளே இந்த ஏற்பொழுதுன்னு சொல்லுவாங்க, பன்னிரெண்டு மணிக்குள்ளே வாங்கன்னு சொல்லிட்டு டைம் எல்லாம் பார்க்காதீங்க, ராகுகால யமகண்டெல்லாம் பார்க்காதீங்க, உங்களுக்கு எப்போ தோணுதோ பார்க்கணுன்ட்டு அப்போ கிளம்பி வந்துருங்க, பன்னெண்டு மணிக்குள்ளே வாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வர்ற நேரத்துக்கு ஒரு கட்டத்தை போட்டு நான் ஒரு பத்து விஷயம் சொல்லுவேன். சார் நான் சொல்கிற பத்து விஷயமும் கரெக்டாக இருக்கணும். பத்தில் ஒம்பது கரெக்டு, ஒன்று மட்டும் தப்புன்னா கூட ஆருடம் வந்து வேலை செய்யாது. அப்போ நான் பத்து விஷயம் சொல்லுவேன், சார் இதெல்லாம் கரெக்டாக அப்படின்னா, ஆமாம் சார் இதெல்லாம் கரெக்டுன்னும் போது அதையே அவர்களுக்கு ஜாதகமாக கணிச்சு அதில் சொல்லுவோம், இந்த திசையில தான் உங்களுக்கு திருமணம், இது படிப்பு தடையா? ஆமாம் சார் தடை தான். சொந்தத்தில் திருமணம் இல்லை, அசலில் தான் திருமணம். சொந்தத்தில் பொண்ணு இருக்கா? இல்லை சார் சொந்தத்தில் பொண்ணு இல்லை. அப்போ நம்ம சொல்கிற அனைத்து விஷயங்களும் கரெக்டாக வரும்போது அதையே அவர்களுக்கு ஜாதகமாக கொண்டு ஆருடன்றது அவங்க வர்ற நேரத்துக்கு கணிக்கிற ஒரு விஷயம் மேம். அதை வச்சு அவங்களுக்கு பலன் சொல்லலாம்.
பிரசன்னம் மாதிரி இல்லைங்களா?
பிரசன்னம், ஆருடம். பிரசன்னன்றது நிறைய இருக்குது. சோழி பிரசன்னம் இருக்குது, தாம்பூல பிரசன்னம் இருக்குது.
வெத்தலை பிரசன்னம் நிறைய இருக்கு.
ஆமாம், நான் ஆரம்ப காலகட்டத்தில் வெத்தலை பிரசன்னம் பார்ப்பேன்.
ஆ
வெத்தலை பிர இப்போ வந்துட்டு நம்மளுக்கு டைம் இல்லை அப்படின்றதால ஜாதகத்தை வச்சு எல்லா பலனும் சொல்கிறோம்.
ஆ
பெங்களூரில் வந்து ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி, அந்த கம்பெனியில் உட்காந்து நான் தாம்பூல பிரசன்னம் பார்க்குறேன். அதில் வந்து அந்த பெண் என்னென்னா மூல நட்சத்திரம் துருவி துருவி கேள்வி கேட்டே இருக்காங்க. அதில் ஒரு வெத்தலையை பார்த்துட்டு, சார் இந்த வெத்தலை ஏன் இங்கே இப்படி இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அது ஒன்பதாவது வெத்தலை. அதோடைய தலைப்பகுதியில் இடது பக்கம் வந்துட்டு ஒரு விஷயம் கருத்த மாதிரி இருக்குது. நான் கேட்குறேன், உங்கள் அப்பாவுக்கு வந்துட்டு இடது பக்கம் தலையில் ஆப்ரேஷன் பண்ணாங்களான்னு கேட்டேன். ஆமாம் சார் அப்படின்னு சொல்லி அவங்க மறந்து போகிறாங்க. அந்த தாம்பூல பிரசனம் சூப்பராக பலன்கள் கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி பிரசன்னம் இருக்குது, ஆருடம் இருக்குது, ஜாதகம் இல்லாதவருக்கு நூறு பர்சன்ட் நம்ம இந்த வகையில் பார்த்தா நூறு பர்சன்ட் பலன்கள் உண்டு. நான் சொல்கிறோம் பத்தும் கரெக்டாக இருந்தால் தான் மேற்கொண்டு நம்ம பேச முடியும். பத்துமே கரெக்டாக வரும். ஸோ நிச்சயமாக பார்க்கலாம்.
நிச்சயமா சார், தெளிவான விளக்கங்களை எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க சார், மிக்க நன்றி.
நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
என்னங்க எவ்வளவு சூப்பரான தீர்வுகள் நம்ம சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு சுவாரஸ்யமான தலைப்போட நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய சந்தேகங்கள், உங்கள் வாழ்வியல் பிரச்சனைகளை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.